வணக்கம் தாயக உறவுகளே. 2024ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இதனை நான் பதிவு செய்கின்ற போது நேரம் பிற்பகல் 12:30 மணி. நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் பூநகரி வாடியடியில் அமைந்திருக்கின்ற நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தில் உதைபந்தாட்ட நிகழ்வுகள் மிக விறுவிறுப்பாக களத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே சமயம் அடுத்த போட்டிகளுக்கான அணிகளை அங்கே இருக்கின்ற ஏற்பாட்டாளர்கள் மிகவும் சிறந்த முறையிலே ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறந்த முறையில் ஒலிபரப்பு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போட்டி விறுவிறுப்பாக நடைபெறுகின்றன. இந்த போட்டியினை பார்வையிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. விரைந்து சென்று இந்த போட்டிகளை நீங்களும் கண்டுகளிக்க முடியும்.
உதைபந்தாட்ட சம்மேளனத்துடைய ஆதரவோடு பூநகரி மத்திய நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் வருடாந்தோறும் நடத்துகின்ற வடமாகாணம் தழுவிய பூநகரியினுடைய உழவர் கிண்ணத்தினுடைய 5வது சீசனுக்கான போட்டிகள் இன்றைய தினம் இந்த மைதானத்திலே ஆரம்பமாகி இன்றைய தினம் ஆரம்பமாகிய முதலாவது போட்டியிலே வடமராட்சியுடைய நவஜீவன் அணியினரை பூநகரியுடைய ஜொலிபோய் சைக்கி அணியினரை எதிர்கொண்டிருந்தார்கள். அந்த போட்டியிலே வடமராட்சியுடைய நவஜீவன் அணியினர் வெற்றி பெற்று இப்போது மைதானத்திலே இரண்டாவது போட்டி வலிகாமத்துடைய சென்ட் லூட்ஸ் அணியினரை எதிர்கொள்கிறார்கள் மடுவினுடைய சென்ட் மைக்கேல் அணியினர். போட்டி இப்போது முதல் பாதி இடைவேளைக்காக போட்டி இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இடைவேளையின் போது இரண்டு அணிகளுமே தங்களுடைய முதலாவது கோலினை பதிவு செய்வதற்காக கடுமையாக போராடிய போதிலும் இந்த அணிகளாலும் தங்களுடைய முதலாவது கோலினை பதிவு செய்யாது போட்டி சமநிலையில் முடிவடைந்து இப்போது இரண்டாவது பாதி ஆட்டம் ஆரம்பமாகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற மூன்றாவது போட்டி வடமராட்சியுடைய கலைமதி விளையாட்டுக் கழக அணியினரை மன்னாருடைய ஜோசப் வாஸ் அணி மோதுகின்ற போட்டி இன்றைய முதற் பாதி முற்பகல் வேளைகளிலே நடைபெறுகின்ற போட்டி. அதே போல இன்றைய மாலை நேரத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய ஞானமுருகன் விளையாட்டுக் கழக அணியினரை வடமராட்சியுடைய யங் லயன்ஸ் அணியினரை எதிர்கொள்கின்ற போட்டியும், மன்னாருடைய கற்கடந்தகுளம் சென்ட் ஜோசப் விளையாட்டுக் கழக அணியினரை மடுவினுடைய மேற்கு ஐக்கியம் மோது எதிர்கொள்கின்ற போட்டியும், யாழ்ப்பாணத்தினுடைய பாசையூர் சென்ட் அண்டனிஸ் விளையாட்டுக் கழக அணியினரை புனேயுடைய சென்ட் ஜேம்ஸ் அணி மோதுகின்ற போட்டியும் இந்த மைதானத்திலே கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது. வட மாகாணம் தழுவிய ஏறத்தாழ 47 அணிகள் பங்கு கொள்கின்ற மாபெரும் உதைபந்தாட்ட சமர் இந்த மைதானத்திலே புனேயுடைய மத்திய நண்பர்கள் விளையாட்டு மைதானத்திலே இன்றைய தினம் தொடக்கம் எதிர்வருகின்ற 30ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் இந்த மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றதையும் நாங்கள் உங்களுக்கு அன்போடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டிகளுக்கு விறுவிறுப்பு குறைவில்லாத கடுமையான போட்டிகள் இந்த மைதானத்திலே இடம்பெறுகின்றன. இப்போது இன்றைய நாளுடைய இரண்டாவது போட்டியினுடைய இரண்டாவது பாதியாட்டம் மைதானத்திலே உடனடியாகவே ஆரம்பமாகின்றது.